வரக்கூடிய நாட்களில் senthil balaji அவர்களை கண்டிப்பாக அவருடைய தம்பியை அரசு செய்தால்தான்.
இடி தரப்புல, அமலாக்கத்துறை தரப்புல ஆவணங்களை எல்லாம் மாற்றி இருக்கிறார்கள்.
வக்கீல்களுடைய தொழில் அதுதானுங்க. லோக்சபா தேர்தல் அதற்கு முன்பு எல்லாத்தையும் சரி சமம் பண்ணிடுவாரு நரேந்திர மோடி. பார்த்துட்டே இருக்கும். சென்னைக்கு வரும்போது ஒரு புது யுகம் இருக்கும். ஆக மொத்தம் காங்கிரஸ் எல்லாமே ராஜ்யசபா தான் போறாங்க. பொதுமக்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் யாருமே இல்லை. காந்தி குடும்பம் மூன்று பேருமே, இரண்டு பேர் ராஜ்யசபா, ஒருத்தர் லோக்சபா. இப்ப வந்து ராகுல் காந்தி எங்கிருந்து போட்டியிடுவார்? காங்கிரஸ் உத்தரப்பிரதேசத்தில் நரேந்திர மோடி எதிர்த்து பிரியங்கா காந்தி போட்டியிட்டால் கோவில்களை கட்டி வளர்ச்சியை உண்டாக்கியதுதான் நரேந்திர மோடியினுடைய பெருமை என்று நான் கருதுகிறேன்.
Black and White தமிழர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். அஹ் நம்மோடு டெல்லி ராஜகோபாலன் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
தேர்தல் வேலை, senthil balaji வெளியில வரணும், அதுக்கு அந்த அமைச்சர் பதவியை கூட ராஜினாமா செய்து விட்டார். ஏன்னா அமைச்சர் பதவி இருந்தாச்சுன்னா ஆஹ் சாட்சிகளை மிரட்டக்கூடும், இல்லைன்னா திரிக்க கூடும் அப்படின்லாம் சொல்லி நிறைய நீதிமன்றத்துல கமெண்ட்ஸ் வைக்கப்பட்டுச்சு. அதை கூட ராஜினாமா பண்ணிட்டாரு சார். இலாக்கா இல்லாத அமைச்சர் பதவி கூட ராஜினாமா பண்ணிட்டாரு. அதன் பிறகும் ஏன் சார் பெயில் கொடுக்காம இழுத்தடிக்கிறாங்க?
தம்பி தம்பி தம்பியை பிடிக்கிறது மட்டும் விட மாட்டாங்க அண்ணனை. காரணம் என்ன என்று கேட்டால், தம்பியை பாதுகாப்பது குடும்பம். அந்த குடும்பத்தை வெளிச்சம் போட்டு காண்பித்து விட்டால் குடும்பம் மாட்டிக்கொண்டு விடும். குடும்பம் தான் தம்பியை பாதுகாக்கிறது என்ற குற்றச்சாட்டு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரால் வைக்கப்படுகிறது. அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நீதி என்ன என்று கேட்டால், வரக்கூடிய நாட்களில் senthil balaji அவர்களை கண்டிப்பாக அவருடைய தம்பியை அரசு செய்தால்தான் நிலைமை கட்டுக்கு வரும் என்று தான் அவர் நினைக்கிறார்கள். அதுதான் யதார்த்தம், உண்மை. கோபாலகிருஷ்ணன்.
அப்போ அமைச்சர் பதவியே ராஜினாமா பண்ணியாச்சு. அடுத்து பத்தொன்பதாம் தேதி வரக்கூடிய பெயில் அன்னைக்கு வருது. அன்னைக்கு வரும்போது தம்பியை ஆஜர்படுத்தினால்தான் நடக்கும். இன்னொன்னு, senthil balaji தரப்புல வழக்கறிஞர்கள் சொல்லி இருக்கிறாங்க, இடி தரப்புல, அமலாக்கத்துறை தரப்புல ஆவணங்களை எல்லாம் மாற்றி இருக்கிறார்கள். ஆவணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தகவல் எல்லாம் ஒன்றுக்கொன்று முரண்பாடாக இருக்கிறது அப்படின்னு வச்சிருக்காங்களே சார். குற்றச்சாட்டை இடி மேல முன்னிறுத்தி இருக்காங்க.
ஆமா, அவங்க ப்ரூவ் பண்ணட்டுமே, யாரு வேண்டாங்கிறாங்க? வக்கீல்களுடைய தொழில் அதுதானுங்க. குற்றம் சாட்டுவது என்போ யாரு தாக்க வருகிறார்களோ அவர்கள் மீதே குற்றம் சாட்டுவது. அந்த குற்றத்திலிருந்து வெளிவருவது கடினம். அந்த குற்ற
முதல்ல சொல்றாங்க இருநூறு ஆவணம், அப்புறம் ஆவணங்களுடைய நம்பர்ஸையே மாத்திட்டு இருக்காங்க சார்.
அப்படி அப்படி சொன்ன போது கூட ஏன் கோர்ட் இது வரைக்கும் ஜாமீன் தரவில்லை? கேஸ் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால தானே. அதையெல்லாம் பார்க்க வேண்டாமா? எங்க senthil balaji தம்பி எங்க இவ்வளவு நாள் எட்டு மாசமா ஒளிஞ்சுன்னு இருக்காரு? என்னங்க அது? அவர் அவனா தப்பு பண்ணிட்டாரு. அவர் கோயம்புத்தூர்ல இருக்காங்கிறாங்க, துபாயில இருக்காங்கிறாங்க, பெங்களூர்ல இருக்காங்கிறாங்க, என்னவோ சொல்றாங்களே, எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியலையே. நிலை நிலைமை கட்ட அடங்கி இல்லை, கட்டுக்கு மேல் போகிவிட்டது, தலைக்கு மேல போயிடுச்சு இது வெள்ளம்.
உண்மையாவே சார் சோ
இனி திமுக என்பது கடினமான நிலைமையில் மாட்டிக்கொண்டு கசக்கி பிழிந்து எடுத்து விடுவார்கள். இப்ப பாருங்க, கரிகாலன் வீட்டுல கூட ரெய்ட் நடந்தது முந்தா நேத்தி, மணல் கொள்ளை ஒண்ணு ஒன்னா பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
எது இருப்பினும் பிப்ரவரி மாத கடைசி மார்ச் மாதம் முதல் வாரத்திற்குள் தேர்தல் அறிவிப்பு வருமே ஆனால், தேர்தல் லோக்சபா தேர்தல் அதுக்கு முன்பு எல்லாத்தையும் சரி சமம் பண்ணுவாரு நரேந்திர மோடி. பார்த்துட்டே சென்னைக்கு வரும்போது ஒரு புது யுகம் இருக்கும். நரேந்திர மோடியால் கட்டமைப்பு மாற்றப்படும்.
சார் நான் ஒரு வைக்கிறேன். அ சோனியா காந்தி அ தன் தொகுதி மக்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவங்க ஏன் ராஜ்யசபாக்கு போனாங்க சார்? முக்கியமான ஒரு தலைவர்.
காரணம் என்ன என்று கேட்டால், பத்தாம் நம்பர் ஜன்பத் என்ற அரசாங்க இல்லத்தை பாதுகாத்தாக வேண்டும். எம்பியாக இருந்தால் உங்களுக்கு என்று ஒரு பங்களா கிடைக்கும். அந்த பங்களாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னிலிருந்து வைத்திருக்கிறார்கள். அந்த பங்களா வந்த பிறகுதான் அந்த பங்களாவை காக்க வேண்டும் என்றால் எம்பியாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் அவர்கள் ராஜ்யசபாவிலிருந்து எம்பிஆர் ஒண்ணு. ரெண்டாவது, பொதுமக்களிடம் இருந்து காங்கிரஸ் விலகிவிட்டது. எங்க ப சிதம்பரமே ரெண்டு தரம் ராஜ்யசபா வந்துட்டாருங்க.
ம்.
நாலு தரம் அஞ்சு தரம் எம்பியா இருந்த ப சிதம்பரமே சிவகங்கையில இருந்து எலெக்ட் ஆனவர், தடால் மகாராஷ்டிரால இருந்து எம்பியா இருந்தார். இப்போ தமிழ்நாட்டில இருந்து எம்பியா இருக்கார். ஆக மொத்தம் காங்கிரஸ் எல்லாமே ராஜ்யசபா தான் போறாங்க. பொதுமக்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் யாருமே இல்லை, சீனியர் தலைவர்கள்.
காங்கிரஸ்ல இருந்து போறாங்க. பாஜக மேல மக்களுக்கு நம்பிக்கை வந்துடுச்சு. நீலகிரி தொகுதியில எல் முருகன் தொடர்ந்து தேர்தல் கள பணிகள் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாரு. அதுக்கான ஆயத்தெல்லாம் இருந்தாரு. நீலகிரி தொகுதியில தான் அவர் நிற்பார் அப்படின்னு எண்ணிட்டு இருந்த நேரத்துல அவர் எதுக்கு சார் மத்திய பிரதேசத்துல இருந்து ராஜ்யசபாக்கு போனாரு?
இன்னும் இன்னமும் நீர் இன்னமும் நீரை நிக்கலாமே, யாரு வேண்டாங்கிறாங்க? இன்னமும் நிக்கலாமே, யாரு ராஜ்யசபா எம்பி ஆனதுனால நிக்க கூடாதுன்னு ஏதாவது இருக்குதுன்னுங்க. அவர் நிப்பாரு, தோத்து போயிட்டாருன்னு லோக் ராஜ்யசபால இருக்காரு, ஜெயிச்சிட்டாருன்னு ராஜ்யசபா விட்டுருவாரு. ரெண்டு பக்கமும் அவங்களுக்கு லட்டுங்க. லோக்சபாவிற்கு நீலகிரியிலிருந்து போட்டியிடுவார் என்பதுதான் என்னுடைய ஆணித்தரமான ஒரு முடிவு. பிளாக் அண்ட் ஒயிட் நேயர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள முடியும். அத்தை அவர் பெயர் கிளியர் பண்ணிட்டாங்க.
சார் அப்படியே இன்னொரு சார், நிர்மலா சீதாராமனும் தமிழ்நாட்டுல போட்டியிடுறதா சொல்றாங்க. ஆஹ் போட்டியிடுவாங்களா?
அது போட்டியிடுவாங்க போட்டியிடுவாங்க அவங்களும் ராஜ்யசபா எம்பி தானே. அப்படி பார்க்க போனீங்கன்னா ஏழு பேருக்கு மந்திரி தர தரவே இல்லை நரேந்திர மோடி மீண்டும்.
ஆமா.
ஆக மொத்தம் அவளெல்லாம் ராஜ்யசபால இருந்து லோக்சபாக்கு வான்னு சொல்லிட்டாங்க.
ஆமா. சரி.
நிர்மலா சீதாராமன் போட்டியிடக்கூடும், யாரும் இல்லைன்னு சொல்ல.
போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அப்படி அது அப்படி பார்க்க போனீங்கன்னா பிரியங்கா காந்தி வாரணாசியில் இருந்து நரேந்திர மோடி எதிர்த்து போட்டியிடுவார் என்று ஹிந்தி பத்திரிகையில் பிரச்சுரமாகி இருக்கிறது.
ம்.
அதைத்தான் நான் பிரேக்கிங் நியூஸாக பிளாக் அண்ட் ஒயிட் நேயர்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். சோ ஆக மொத்தம் காந்தி குடும்பம் மூன்று பேருமே, இரண்டு பேர் ராஜ்யசபா, ஒருத்தர் லோக்சபா. இப்ப வந்து ராகுல் காந்தி எங்கிருந்து போட்டியிடுவார்? வயல்நாடு இல்லை என்று சொல்லிவிட்டார்களே, கேரளாவின் தமிழ்நாட்டிலிருந்து போட்டியிடுவாரா? அல்லது ராகுல் காந்தி வர்சஸ் நிர்மலா சீதாராமன் ஆயிடுமா? அப்போ தென் சென்னையிலிருந்து அதுவும் பார்க்கலாமே.
இல்ல நீங்க ராகுல் காந்தி வெர்சஸ் நிர்மலா சீதாராமன் தென் சென்னை அப்படின்னு சொல்றது, நிர்மலா சீதாராமன் தென் சென்னையில இருந்து போட்டியிட போறாங்க அப்படிங்கறத நீங்க ஊர்ஜிதப்படுத்துற மாதிரி இருக்கே.
பரவலாக பேசுகிறார்களே, பரவலாக பேசப்படுகிறது.
ஆ.
ஏங்க ராமநாதபுரத்துல இருந்து பிரைம் மினிஸ்டர் கண்டெஸ்ட் பண்ண போறான்னு சொல்லி ஒரு வதந்தி வந்ததா அல்லவா? வதந்தியை ஊர்ஜிதப்படுத்தவில்லை இன்னும்.
ஆமா.
அதனால தானே பிரைம் மினிஸ்டர் சென்னைக்கு வரும்போது அந்த மாதிரி சூழ்நிலைகள் மீண்டும் வரலாமே, யாரும் இல்லைன்னு சொல்லலையே.
இதுக்கிடையில ஒரு கிளாரிட்டியை கேட்டுக்கிறேன். நரேந்திர மோடி எதிர்த்து பிரியங்கா காந்தி எங்க போட்டியிட போறாங்க?
வாரணாசி
வாரணாசியில் போட்டியிட போறாங்க.
போட்டியிட்டா அவங்க வந்து ராய்பரேலி விட்டுருவாங்க. ராய்பரேலி ஏற்கனவே தோத்து போயிட்டாங்க. அமேதியிலிருந்து ராகுல் காந்தி தோத்து போனாரா இல்லையா? பிரியங்கா காந்திக்கு பயம், பிரியங்கா காந்திக்கு பயம், வெற்றி போட்டு தோல்வி அடைந்து விடக்கூடாதே என்றது.
ஆமா. ம். சோ இப்ப களத்துல ஒரு காம்படிஷனை கொடுக்க போறாங்க பிரியங்கா காந்தி.
நல்ல நல்ல இருக்கும் அது ஹெல்த்தி காம்படிஷன். அது தமிழகத்திலும் காணலாம்.
ஓகே.
சில பரபரப்பான தலைவர்கள் தமிழகத்திற்கு வந்து போட்டியிட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
அதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அது கண்டிப்பாக இருக்கிறது, கண்டி கண்டிப்பாக இருக்கிறது, கண்டிப்பாக இருக்கிறது.
பரபரப்பான தலைவர்கள் வருவதற்கான. ஓ சார், புதிய தகவல் எல்லாம் சொல்றீங்க. சார், இன்னொரு விஷயமும் நான் கேட்கணும்னு நினைச்சேன். தேசிய மாநாடு கட்சி ஃபரூக் அப்துல்லா மூத்த தலைவர், அவரு ஐஎன்டிஏ கூட்டணிக்குள்ள ஒரு சின்ன சலசலப்பு இருக்கு, வெளில வர்றதா இல்ல வரல அப்படின்னு இருக்கு. என்ன பிரச்சனை அங்க போயிட்டு இருக்கு?
அங்க ஸ்ரீநகரில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக போட்டியிட வேண்டும் என்றால் காங்கிரஸ் தனது பலத்தை இழந்து விட்டது. காங்கிரசுடன் நாங்கள் இருக்க மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். ஃபரூக் அப்துல்லா நீண்ட கால முதலமைச்சராக இருந்தவர் காங்கிரஸில் இருந்து வெளிவந்து விட்டார்.
ம்.
அதுதான் முக்கியமான கருத்து கோபாலகிருஷ்ணன். ஃபரூக் அப்துல்லா வெளில போயிட்டார்னா வட இந்தியாவில் முஸ்லீம்கள் காங்கிரஸை விட்டு வெளியே போயிடுவார்கள். யதார்த்தம் அதுதான்.
ம்.
ஆக பரபரப்பான சூழ்நிலை இருக்கிறது.
ம்.
ஃபரூக் அப்துல்லா வெளியே சென்றால் அது ராகுல் காந்திக்கு மாபெரும் இடி, பூகம்பம். இரண்டாவது, காங்கிரஸ் உத்தரப்பிரதேசத்தில் நரேந்திர மோடி எதிர்த்து பிரியங்கா காந்தி போட்டியிட்டால் டெபாசிட் போயிடும், அதெல்லாம் கூட சொல்றாங்க. மூன்றாவதாக, கம்யூனிஸ்ட் கட்சியுடன் சேர்ந்து கொண்டு காங்கிரஸ் தன்னுடைய இந்து விரோத கட்சியை ஆக மாட்டிவிட்டது என்று வட இந்தியாவில் பரவரும் பேசுகிறார்கள். கமல்நாத் கூட பாஜகவில் சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று சொல்லுகிறார்கள். எந்த கமல்நாத் உதயநிதி ஸ்டாலின் சனாதன தர்மத்தை வரவேற்றாரோ அதே கமல்நாத் பாஜகவிடம் மீண்டும் சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இதுதான் செய்தி துளிகள் டெல்லியிலிருந்து பிளாக் அண்ட் ஒயிட் நேயர்களுக்கு கோபாலகிருஷ்ணன் மூலமாக ராஜகோபாலன் தெரிவித்துக் கொள்வது.
அமீரகத்துல ஆஹ் மோடி போறாரு, சுவாமி நாராயணன் டெம்பிளுக்கு போறாரு, அங்கு மன்னரை கட்டி தழுவுகிறார், எல்லாமே நடக்குது. அந்த அளவிற்கான ஒரு ஒற்றுமையை, நெருக்கத்தை இங்கு இருக்கக்கூடிய சிறுபான்மையின் மீதும் காட்டினால் இந்தியா மக்கள் கொண்டாடுவார்கள் அப்படின்னு தமிழ்நாடு பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் ட்வீட் போட்டிருக்காரு. இங்க வந்து எயிட்டி டுவெண்ட்டி எயிட்டி டுவெண்ட்டின்னு பேசிட்டு இருக்கிறீங்க, என்ன சார்?
மனோ தங்கராஜை பேசாதீர்கள்.
ஏன் சார்?
யாருங்க யாருங்க மனோ தங்கராஜ்? என்னங்க பேசுறீங்க நீங்க?
நரேந்திர மோடி எங்க, மனோஜ் தங்கராஜ் எங்கங்க? நான் மூஞ்சி மூடிக்கிறேன். என்னங்க இது, என்னங்க? அவர் அவர் ஒரு ட்வீட் போட்டார் இல்ல, ஒரு சவ அடக்க சவப்பெட்டியை போட்டார். ஏன் அதை வித்ட்ரா பண்ணார் மனோஜ் தங்கராஜ்? சிறுபான்மையரை பற்றி பேசுவதற்கு மனோஜ் தங்கராஜுக்கு அருகதை கிடையாது. பெரும்பான்மையர் அனைவரும் விரோதமாக இருக்கிறார்கள். இந்து மத மக்கள் கண்டிப்பாக மனோஜ் தங்கராஜுக்கு விரோதமாக, அவரை பத்தி பேசாதீங்க, விட்டுருங்க. அவர் he is not a person to be debated. ஆக மொத்தம் நரேந்திர மோடியினுடைய அமீரக விஜயம் சிறப்பாக முடிந்தது. அங்கும் ஒரு முஸ்லிம் தேசத்திலும் ஒரு இந்து கோவிலை கட்டிய பெருமை நரேந்திர மோடிக்கு உண்டு. அயோத்தியாவிற்கு பிறகு துபாயில் ஒரு கோவில் கட்டினார். அதுவும் ஏழாயிரம் எட்டாயிரம் கோடி ரூபாயில் என்றால் அது பத்து வருடங்களாக கட்டி வந்து வந்திருக்கிறார் அயோத்தியாவிற்கு பிறகு. அதையும் தவிர ஸ்ரீநகரில் திருப்பதி தேவஸ்தானத்திற்கும் காஞ்சி காமகோடி மடத்திற்கும் சிருங்கேரி மடத்திற்கும் தர்மபுர ஆதீனத்திற்கும் இடம் தருகிறார், ஜமீன் தருகிறார், நிலத்தை தருகிறார் அமித்ஷா. ஆக மொத்தம் அனதர் பத்து வருடங்களில் ஸ்ரீநகரில் திருப்பதி பாலாஜி கோவில் சிறப்பாக கட்டப்படுகிறது. கோவில்களை கட்டி வளர்ச்சியை உண்டாக்கியதுதான் நரேந்திர மோடியினுடைய பெருமை என்று நான் கருதுகிறேன் கோபாலகிருஷ்ணன்.
நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க திரு ராஜகோபாலன், ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி.
<laughs> Thank you. Namaskar, namaskar, namaste. So kind of you.
அஹ் நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். மகிழ்ச்சி.